சில வயதானவர்கள் வந்து தங்களை தாங்களே பார்த்துக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்துருக்கோம். அவங்க வந்துட்டு கொஞ்சம் இப்போது ரிட்டையர்மெண்ட் ஆன ஒரு வயசானவங்க பார்த்தீங்கன்னா, லேடி ஆகட்டும் ஜென்ஸ் ஆகட்டும், அவங்க வந்துட்டு இந்த வயசில் வந்து நம்மளுக்கு இது இது எடுத்துக்கணும், இதை எடுத்தால் நம்ம கால்சியம் நிறைய இருந்தால் நம்மளுக்கு போன் ரிலேட்டடாக பெயின் இருக்காது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு அந்த மாதிரி உணவு எடுத்துக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே அந்த மாதிரி எடுத்துப்பாங்கன்னு சொல்லவே முடியாது கண்டிப்பாக. அதனால் வந்து நம்ம வீட்டில் முதியவர்கள் இருந்தால் நம்ம கண்டிப்பாக ஒரு அக்கறையோடு அவங்களுக்கு வந்து உணவெல்லாம் கரெக்டாக கொடுக்கணும். சம்டைம்ஸ் இது மட்டும்தான் ரீசனா, உணவு எடுத்துக்கிட்டால் மட்டும்தானான்னு இல்லை, சம்டைம்ஸ் தவறான ஒரு மருந்து எடுத்துக்கும் பொழுதும் அது வந்துட்டு கிட்னியை போயிட்டு பாதிக்கும். அப்போது மூட்டு வலி எல்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால் அதையும் நம்ம பார்க்கணும். ஸோ அவங்கள வந்துட்டு கவனிச்சுட்டே இருக்கணும் கண்டிப்பாக. அப்போ வந்துட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி மூட்டு வலி வராது. அப்படி நம்ம மூட்டு வலி வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து acupuncture Treatment எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ட்ரக்லெஸ் ட்ரீட்மெண்ட்டு, இதில் வந்து மருந்து மாத்திரைலாம் கிடையாது. ஒன்லி ரெண்டு மூணு நீடில்ஸ் மட்டும் போட்டு வலியை வந்து சரிப்படுத்திடலாம்.